என்னடா உண்மை சிவனு இன்னும் மட்டும் கிடந்து இப்ப பாரு தெளிச்சு கொடுத்துச்சா. ஆஹ் பழைய பாட்டுலாம் ரொம்ப ரசிப்பு தன்மையா ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, மிக ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ
இன்னைக்கு நாங்க எங்க போறோம்? வள்ளியம்மையோட சேர்ந்து காவலுக்கு போக போறோம். காவலை பார்த்து சிறப்பா அந்த காவலை புரிஞ்சிச்சுட்டு எங்க போனா சரி புரிந்து கொண்டு அந்த காவலை சிறப்பா கண்காணிச்சு விட்டு முருகப்பெருமானோட போய் அம்மா யாருக்கு திருமணம் செஞ்சு வச்சுக்க போறோம்.
என்னைக்கு இல்லாம இல்லைங்க, ஆள் அழகா இருக்கேக்கா.
முந்திய முடிக்கிட்டு வாசி புளிய சொல்லி சொல்லி தான் எனக்கு தெளிச்சு கொடுத்து அடிக்குது அடிக்குதுங்கிறாப்புல. அதனால என் மனசுல உள்ள ஆசையை கூட சொல்லாம இருக்கே. ஏய் ராமதாஸ், நீ இல்லைன்னு வச்சுக்கவே எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
ஆ ஆ ஆ நான் உனக்கு முன்னே நான் மருந்து பிடிச்ச வேண்டிய
நீ இல்லைன்னா நான் செத்துட வேண்டாம். அவ்வளவு மோசமாவா இருக்கிறேன்? உன்னை விட உன்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றுறேன்.
நீ நான்
இல்லை அது என்ன எனக்கு மட்டும் குறைக்கிற அந்த ஆளுக்கு மட்டும் ஏத்துற? உள்ளே அட்டி மவனை போண்டாவை கழட்டிக்கிட்டு அடிச்சேன். சாமா எந்திரிக்க ஏழு நாள் ஆகும். ஏத்தி முதல்ல எக்கோவை.
அப்ப அது டூப்ளிகேட் தானா?
ம் hello one two three testing. Super. அதனால மாமா மாமா
ஏன் அந்த மைக் சரியில்லைன்னா ஏன் கிட்ட ஒரு மைக் இருக்கு?
ஓ இதை மூடிக்கிட்டு வாசி முதல்ல. உங்களை பார்க்கும்போது என் அன்பையே உங்கள்கிட்ட பரிமாறலாம்னு இருக்கு.
ம் ஆ
என்னை வர வர எனக்கு பிடிக்கவே இல்லையா மாமா.
சித்தாலி சித்தாலி விலைக்கு வருதியா?
உன் கொத்தனார் மட்டை கொம்பு சேப்பாட்டியை கூட்டு வந்துரு.
தூக்கு இருக்கு வேணுமா?
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா? சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா? சம்மதம் தானா? ஏன் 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 உயிரே, ஏன் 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 உயிரே, அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. எல்லோரு கைகளில் யார் யார் நானா என்னை மறந்தே ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே, அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. மங்களமாலை குங்குமம் யாவோ தந்ததெல்லாம் நீதானே. மணவரையில் திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. மங்களமாலை குங்குமம் யாவோ தந்ததெல்லாம் நீதானே. மணவரையில் திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. என் மனதில் உன் மனதை இணைத்ததும் நீதானே. இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே. அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கை படலாமா? தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கை படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் மலரும் நினைவல்லவா? அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. சம்மதத்தாலே அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. நன்றி நன்றி நன்றி. நீங்க பழைய பாடலை விரும்பினதுக்காண்டி நான் பழைய பாடலை பாடினேன். இருந்தாலும் என்னுடைய சந்தோஷத்துக்காண்டி உங்கள்கிட்ட காதலை சொல்லாம்ட்டு இருக்கிறேன். ஆ?